அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது நாளை எட்டி இருக்கிறது. இது பற்றிய தகவல்களை வைகரை விஷன் சேனலில் இடம்பெற செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் மானிட்டைசேஷன் இல்லை, அதனால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் மிக முக்கியமான ஒரு செய்தியை இன்று பார்க்க போகிறோம். இஸ்ரேல் இருந்தே ஆக வேண்டும் என்பதில் மிகவும் உறுதியாக இருப்பவை அமெரிக்க இருப்பவை யூரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடிய ஐரோப்பிய நாடுகள். இந்த ஐரோப்பிய நாடுகள் வெளியிலே பெருசாக நடக்கின்ற படுகொலைகளை முடிந்த வரைக்கும் மறைக்கின்றன. இல்லை என்று சொன்னால் அதை கண்டுக்காதது போல் செய்திகளை வெளியிடுகின்றன. சில நேரங்களில் அனுதாபத்தையும் தெரிவிக்கின்றன. இந்த பக்கம் அனுதாபத்தை தெரிவிக்கக்கூடிய யூரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடிய ஐரோப்பிய ஐக்கியத்தை சார்ந்த நாடுகள் என்ன செய்து கொண்டு இருக்கிறது என்பதை இன்றைய இந்து பத்திரிகை ஒரு சிறப்பு கட்டுரை மூலம் தெளிவுபடுத்துகிறது. அதில் முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், அது நாம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கு பதிலாகவும் அது அமைகிறது அந்த விஷயம். அதாவது இஸ்ரேலுக்கு பணம் இருக்கிறது, இல்லை என்று சொன்னால் இப்படி திரும்ப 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 அது யுத்த களத்தில் நிற்க முடியாது. ஈரானுடைய தாக்குதலுக்கு பிறகும் ஹவுதீஸோடைய தாக்குதலுக்கு பிறகும் ஹமாசுகள் அள்ளி கொட்டுகிற வீழ்த்தி காட்டுகின்ற இஸ்ரேலிய பணங்களுக்கு பிறகும் இது என்னவென்று சொன்னால், யூரோப்பியன் யூனியன் தன்னுடைய எக்ஸ்போர்ட்டை, அதாவது தாங்கள் இஸ்ரேலிற்கு ஏற்றுமதி செய்வதையும் அதிகரித்திருக்கின்றன, இறக்குமதி செய்வதையும் அனு அதிகரித்திருக்கின்றன. இது ரெண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் பெர் மந்த்து. அதாவது இதுவரைக்கும் இல்லாத வரலாறு காணாத எக்ஸ்போர்ட்டும் இம்போர்ட்டும், ஏதேசம் இம்போர்ட்டும் அந்த அளவுக்கு இருக்கிறது. அதாவது ஏற்றுமதியும் இறக்குமதியும் அந்த அளவுக்கு இருக்கிறது. இதனால் பணம் இஸ்ரேலில் புழங்கிக் கொண்டே இருக்கிறது. இது ஒரு காரணம். ரெண்டாவது, அவர்கள் நாங்கள் இஸ்ரேலை கண்டிக்க தொடங்கினால் அது இன்டைரக்டாக ஹமாஸுக்கு மிகப்பெரிய உற்சாகமாக போய்விடும். ஏனென்றால் டைரக்டாகவே ஹமாஸ் பயங்கர தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறது. அதனால் நாங்கள் இஸ்ரேல் விஷயத்தில் அமைக்கி தான் வாசிக்க முடியும், இஸ்ரேலை அங்கே நட்டாக வேண்டும் என்பது எங்களுடைய தீர்க்கமான முடிவு என்பதையும் தெளிவுபடுத்துகிறார்கள். அடுத்தால உக்ரைன் யுத்தம் ஆரம்பித்த உடனே அமெரிக்க ரஷ்யாவுக்கு உடைய எக்ஸ்போர்ட்டையும் இம்போர்ட்டையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி ஒரு பத்து சதவீதத்துக்கு கொண்டு வந்தவர்கள் இங்கே இனப்படுகொலைகள் கூட்டுப்படுகொலைகள் அதிகமாக நடக்கின்ற போது இவர்கள் அந்த ஏற்றுமதியையும் இறக்குமதியையும் அதிகரித்து இஸ்ரேலுக்கு பொருட்களை கொடுக்கிறார்கள். அதுபோல ஜெர்மனி ஜெர்மனி வந்து அமெரிக்காவுக்கு அடுத்தாற் போர் ஆயுதங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நாடு ஜெர்மனி. முப்பத்தி மூணு சதவீதம் இஸ்ரேலினுடைய ஆயுதங்கள் அமே ஜெர்மனியில் இருந்து தான் வருகின்றன. அதே அது சற்றும் குறைக்கவில்லை. இடையில நாங்கள் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதான்லாம் பேசிச்சு, ஆனால் அதை சற்றும் குறைக்காமல் அது கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இதே ஐரோப்பிய நாடுகளில் உள்ள மக்கள் இஸ்ரேலோடு எந்த உறவையும் வைத்து கொள்ளக்கூடாது என்று போராடி கொண்டு இருக்கிறார்கள். அதை இந்த ஐரோப்பிய நாடுகளில் இருக்கின்ற அரசாங்கங்கள் கண்டுகொள்ளவில்லை. ஏனென்று சொன்னால் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும் எல்லாவற்றினுடைய தலைவர்களுடைய போக்கும் இஸ்ரேலை எப்படியாவது காப்பாற்றி ஆக வேண்டும் என்பதாகவே இருக்கிறது. அதனால் அவை வியாபாரம் என்ற அளவிலும் ஆயுத உதவி என்ற அளவிலும் நன்கொடைகள் என்ற அளவிலும் இஸ்ரேலுக்கு பணத்தை அள்ளி கொட்டி கொண்டு இருக்கின்றன. இதனால் ஐரோப்பிய நாடுகள் போடுகின்ற வேஷத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நேற்று அந்த சிங் என்ற சகோதரி கனடாவை சேர்ந்த ராய்டர்ஸில் எட்டு வருஷம் வேலை செய்து நேற்று ரிசைன் பண்ண அந்த சகோதரி சொல்லுகின்ற செய்தியை வைத்து பார்க்கும்போது இவர்களுடைய ஊடகங்கள் தான் பல பத்திரிகையாளர்கள் கொலை செய்யப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம். அவர்கள் இஸ்ரேலுடைய வார் கிரைம்ஸை புனிதமானது, எதிர்ப்பு போர், ரைட் டு செல்ஃப் டிஃபென்ஸ் என்றெல்லாம் நியாயப்படுத்துவார்கள். ஆனால் அதனால் பாதிக்கப்படக்கூடிய அப்பாவியும் பெண்களையும் குழந்தைகளையும் இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் ஹமாஸோடைய ஏஜென்ட் தீவிரவாதிகள் என்று சித்தரிக்க தயாராக இருப்பார் இருக்கிறார்கள். அதனால் பிரஸ்ஸு வாழ்ஜ போட்டுக்கிட்டதுக்கு எனக்கு அவமானமாக இருக்கிறது. ஆகவே நான் இந்த பத்திரிகைகள் செய்கின்ற துரோகங்களுக்கு எதிராக எதையெல்லாம் சொல்லுவாங்க, Reuters, Associated Press, Washington Post, New York Times, டிக்டாக்ல இருந்து மீதி எல்லாத்தையும் பணம் வாங்கிட்டு இந்த வேலையை செய்கிறார்கள் என்று சொல்வதில் இருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால் ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து பெரிய அளவில் உதவி செய்து கொண்டிருக்கின்றன. இதை சொல்லுகின்ற போது இங்கே நடக்கின்ற துரோகத்தையும் நாம் சொல்லாமல் இருக்க முடியாது. அது எகிப்து, துருக்கி, சவுதி அரேபியா, கத்தரும் ஓரளவுக்கு இந்த நாடுகளும் பெரிய அளவில் உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றன என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இப்பொழுது ஹிஸ்புல்லாவிடம் இருக்கின்ற ஆயுதத்தை வைக்கச் சொல்வதில் பெரிய அளவில் வெற்றி பெற்று விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் ஹிஸ்புல்லா ஆயுதத்தை வைக்கவும் வைக்க மாட்டேன்னு கீழே வைக்க மாட்டேன்னு சொல்லுது. ஆனால் கையில் வச்சுக்கிட்டு என்ன செய்து விளையாடிட்டா இருக்குதுன்னு ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. ஆனால் நேற்று டோம் பராக்ஸ் என்பவர் வந்து ஒரு டெலிகேஷனோட வந்து அவரு அவரு கூட ஒரு பெரிய கூட்டம் டிப்ளமேட்ஸையும் கூட்டிகிட்டு வந்து அங்கே உட்காந்து பேசுகிறாரு. ஆயுதங்களை இந்த வருடத்துக்கு உள்ளால் ஹிஸ்புல்லாவே கீழே வைக்க சொல்ல வேண்டும். என்ன அக்கறை, என்ன அக்கறை? இதைத்தான் ஈராக்கில் போய் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் ஈராக்கில் இவ ஈரான் தலையிட்டதால் அது அவர்களுடைய பம்மாத்து நடக்க முடியாமல் போய்விட்டது. இப்போ இவங்களுடைய மிகப்பெரிய ஆயுதம் ஒன்றே ஹூத்திஸுக்கு எதிராக எடுத்திருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால் சரண்டர்.
ஹூத்திஸிடம் அப்படியே சரண்டர் ஆயிடுது. கொஞ்ச நாளாவது தாக்குதலை நிறுத்த சொல்லுங்கள். அதற்கு அமெரிக்காவாம் ஹூத்திஸ் தெளிவாக சொல்லிட்டாங்க, அமெரி நாங்கள் ஒன்றும் அமெரிக்கா கூட ஒப்பந்தங்கள்லாம் போடல, எங்களுக்கு மேலே நடக்கிற தாக்குதலுக்கு அமெரிக்கா எந்த அளவிலாவது உதவி செய்திருந்தால் நாங்கள் அதை விட்டு வைக்க மாட்டோம், அமெரிக்காவும் தாக்குவோம் என்று சொல்லி தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை தவிர வேறு யாரும் இப்போ மடிந்து கொண்டிருக்கின்ற காசா மக்களுக்கு இது போன்ற உதவியை செய்பவர்கள் இல்லை. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.